அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு சகர் நேர உணவு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் சகர் நேரத்திலே சாப்பிடுங்கள் ஏனெனில் சகர் நேரத்திலே சாப்பிடுவதிலே அருள் வளம் உள்ளது இந்த செய்தி அனசுபன மாளிக்கிறது அல்லாஹோ அனுஹோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்னும் ஒரு கட்டத்தில் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலி வசல் அவர்கள் இப்படி சொல்வார்கள் என்னவென்றால் நமது நோன்பிருக்கும் வேதக்காரர்களின் உபவாசத்திற்கும் இடையில் உள்ள வேறுபாடு சஹர் என்ற அதிகாலை நேரத்தில் சாப்பிடுவதுதான் இந்த செய்தி அமர்வின் ஆஸ் அதிக அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹ் முஸ்லிமில் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பொதுவாக நோன்பை துவங்கும் முகமாக பின்னிரவில் சகர் என்ற அந்த நேரத்தில் உணவு உட்கொள்வதற்கு சகர் சாப்பிடுதல் என்று பெயர் சொல்லப்படும் சகர் என்ற அதிகாலை உணவு என்பது நோன்பு நோர்ப்பதற்காக இரவின் கடைசி பகுதியில் சாப்பிடும் உணவாகும் நோன்பு நோர்ப்பவர் இந்த உணவை சாப்பிடுவது வலியுறுத்தப்பட்ட அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும் இதனால் நோன்பு வைக்கக்கூடியவர் நோன்பை சிரமமின்றி வைப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது மக்கள் உறக்கத்தில் இருந்து விழித்து இந்த இரவின் கடைசி பகுதியிலே சாப்பிட வேண்டியது இருப்பதால் இதற்காக வேண்டி மக்களை எழுப்புவதற்கு அல்லாஹுலேய தூதர் சல்லல்லாஹ் குலேவசல் அவர்கள் சில பொறுப்பாளர்களை நியமித்திருந்தார்கள் உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கும் ஒரு அற்புத மருந்துதான் இந்த நோன்பு அதே வேளையிலே இந்த நோன்பு இருப்பதற்காக வேண்டி உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் இரவின் கடைசி பகுதியிலே உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டித் தருகிறது உடலில் ஏற்படுகின்ற தொழிற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு ஆய்வுகள் பல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன நோன்பின் பண்புகளை அதன் மூலமாக துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது நுரையீரல் அதிகப்படியாக இயங்கும் நேரம் அதிகாலை நேரம் அதாவது இர இரவினுடைய கடைசி பகுதி சுமார் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையுள்ள நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம் நுரையீரல் தூங்கும்போது இயங்குவதை விட விழித்திருக்கும் போது சிறப்பாக இயங்குவதாக மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன நுரையீரல் அதிகப்படியாக இயங்குகின்ற இந்த இரவின் கடைசி பகுதியிலே நாம் சாப்பிடுவதன் மூலமாக அதற்காக வேண்டி நாம் விழித்திருப்பதனால் நம்முடைய நுரையீரல் மிகுந்த புத்துணர்ச்சி பெற்று சிறப்பாக செயல்படுகிறது இந்த நுரையீரல் அதிகமாக இயங்குகின்ற அதிகாலை நேரத்தில்தான் நோன்பு வைப்பதற்காக வேண்டி சாப்பிடக்கூடிய ஒரு நேரத்தை நம்மை படைத்த ரஷகன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு நோன்பு வைப்பதன் மூலமாக ரீதியான உண்டான திருப்தியும் உடலியல் ரீதியான ஆரோக்கியமும் கிடைக்கிறது எல்லாம் அல்ல அல்லா அருள்மாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்தூ